சின்மயியோட விஷயம் பத்தி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா இப்ப வரைக்கும் எது உண்மை எது பொய் அப்படின்றத நம்ம யாராலையும் சரியா சொல்ல முடியல. ஒருவேளை சின்மயி சொன்னது உண்மையா இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சா அதுக்கு அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு அது பொய்யா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்க தோணுது. ஏன்னா பாஸ்போர்ட் தொலைஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க, எந்த வருஷம் ஞாபகம் இல்லைன்னு சொன்னாங்க, 14 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொன்னாங்க, நடுவுல அவங்க கல்யாணத்துக்கும் கூப்பிட்டு ஆசீர்வாதமும் வாங்கியிருக்காங்க. இவ்வளவு விஷயங்களை செஞ்சுட்டு அவங்க சொல்றத எப்படி உண்மை நம்புறது அப்படின்ற மாதிரிதான் இன்னும் பல மக்கள் வந்துட்டு அந்த விஷயத்த பார்த்து வந்துட்டு இருக்காங்க. சின்மயி தாங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்ப வரைக்கும் அவங்க சொன்ன விஷயத்துல அவங்க ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்காங்க. ஆனா இன்னும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். இதுக்கு நடுவுல சின்மயியோட சமூக வலைத்தள பக்கத்துல பல நபர்கள் வந்துட்டு சின்மயியை பயங்கரமா திட்டி தீர்த்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு என்ன 12 முறையாவது வந்துட்டு விபச்சாரி அப்படின்ற பட்டம் கட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சின்மயியே வந்துட்டு பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. இப்போ சமீபத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சின்மயி தன்னுடைய எல்லையை தாண்டி தற்போதும் பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ரசிகர், அதாவது நம்ம வைரமுத்துவோடைய ரசிகர் அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இன்னுமா வந்துட்டு உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கல, அந்த டேட்டும் தெரியல அப்படின்ற மாதிரி சின்மயியை ரொம்ப நக்கலா வந்துட்டு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு சின்மயி என்ன சொல்லிட்டாங்கன்னா, கூமுட்டைங்கள்லாம் வந்துட்டு எதுக்காக எப்ப பார்த்தாலும் இதே கேள்வியை கேட்டுட்டு இருக்கு, இது எல்லாமே வந்துட்டு வைரமுத்துவுடைய ரசிகர்கள் கூமுட்டம் தானே அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இது வரைக்கும் தன்னை திட்டிய பல பேருக்கு வந்துட்டு சின்மயி ரொம்ப ஆத்திரமா பதில் சொல்லியிருக்காங்க. ஆனா தவறான வார்த்தைகளை பயன்படுத்தியது கிடையாது. இப்போ திடீர்னு கூமுட்டை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கப்புறமா அவங்கள யாரெல்லாம் திட்டுறாங்களோ அவங்கள சின்மயி திட்டுற ஸ்டைலே வேற மாதிரி இருக்க போகுதுன்றது மட்டும் நல்லா தெரியுது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எது வந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.